இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் ரொம்பவுமே ஒரு ஆரோக்கியமான கேழ்வரகு முருங்கைக்கீரையை பயன்படுத்தி அடை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த அடை நல்லா சூடாக சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், ஆறி போனதுக்கப்புறமும் சாஃப்டாலும் நல்லா சாஃப்டாக இருக்கும். இதை வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னி அப்படி இல்லைன்னா தக்காளி சட்னியோட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. இன்றைக்கி வந்து இதுக்கு தேங்காய் சட்னி கெட்டியாக எப்படி செய்யணுங்கிறதும் recipe போட்டிருக்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கும் கமெண்ட்டும் பண்ணுங்கள். இப்போ வாங்க இந்த recipe எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
Hello friends, welcome to Gomathi's Kitchen.
Gomathi's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இன்றைக்கி ragi adai பண்ணுறதுக்கு நான் வீட்டில் அரைச்ச ராகி மாவு தான் எடுத்திருக்கிறேன். முளைக்கட்டிய ராகி மாவு எடுத்திருக்கிறேங்க. சப்போஸ் நீங்கள் வந்து கடையில் வாங்கின ராகி மாவு வச்சுருந்தீங்க அப்படின்னா ராகி மாவை ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சமாக மாவு எடுத்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள். சில ராகி மாவு எக்ஸ்பைரி ஆனதுக்கப்புறம் கசக்கும். அந்த மாவு பயன்படுத்திங்கன்னா டேஸ்ட் நல்லா இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு முளைக்கட்டின மாவு கிடச்சிது அப்படின்னா யூஸ் பண்ணிக்கோங்க. அது ரொம்பவுமே ஒரு ஆரோக்கியமானது. இப்போ வந்து நான் அது மெஷரிங் கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு இன்றைக்கி அடைக்கி மாவு எடுத்திருக்கிறேன். கிட்டத்தட்ட இதில் நான் செஞ்சுருக்கிற அளவுக்கு பத்துலேருந்து பன்னெண்டு அடை நீங்கள் தட்டலாங்க. இப்போ இதுக்கு வந்து ஒரு சில சாமான்கள் இடிச்சிட்டு அதில் சேர்க்க போகிறோம். இடிக்கல் இல்லைன்னா நீங்கள் மிக்சி ஜாரில் கூட கொட கொரன்னு அரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். ஒன்றுலேருந்து ஒன்றே கால் டீஸ்பூன் சீரகம் சேர்த்துருக்கிறேன். காரத்துக்கு தகுந்த அளவுக்கு பச்சை மிளகாய் நான் ஒரு நாலு பச்சை மிளகாய் சேர்த்துருக்குறேங்க. இப்போ இதை வந்து ஒன்றும் பாதியமாக இடிச்சுக்க போகிறோம். இது இடிகல்லில் இடிக்கிறதுக்காக வசதியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சமாக கல் உப்பு ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்து இடித்தோம்னா டக்குன்னு உங்களுக்கு மசிஞ்சு வந்துடும். ரொம்பவும் மைய பேஸ்ட் மாதிரி அரைச்சிடாதீங்க, கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கணும். சில சமயம் நம்ம பொடி பொடியாக நறுக்கி போட்டோம் அப்படின்னா பசங்களுக்கு கொடுக்குறப்ப வாயில தட்டும். அதனால தான் இந்த மாதிரி நம்ம வந்து இடிச்சிட்டு சேர்த்துருக்குறோம். இப்போ இது இருக்கட்டுங்க. ஒரு சில சாமான்கள் வதக்கிட்டு அப்புறமா தான் நம்ம ராகி மாவில் கலக்க போகிறோம். இப்போ அதெல்லாம் வதக்கிறதுக்காக ஒரு பேனில் ஒன்றுலேருந்து ஒன்றே கால் டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதிகம் இதுக்கு எண்ணெய் தேவைப்படாது. எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா இதில் ஒன்றுலேருந்து ஒன்றே கால் டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு டேஸ்ட் நடுவில் கடிப்படுறப்ப பிடிக்காது அப்படின்னா நீங்கள் இதை தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. இப்போ இது வந்து லைட்டாக சவக்கிற அளவுக்கு வறுத்து விடுங்க. இது கொஞ்சமாக வறுப்பட்டதுக்கு அப்புறமா இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு கடலைப்பருப்பு நல்லா பொரிஞ்சு செவக்கட்டும். இப்போ இந்த அளவுக்கு செவந்து வந்ததுக்கு அப்புறமா இதில் சின்ன வெங்காயம் சேர்த்துக்க போகிறேன். ragi adai முருங்கைக்கீரை போட்டு செய்கிறப்ப சின்ன வெங்காயம் போடுங்க, ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எவ்வளோ வேணால் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது வெங்காயத்தை நறுக்கி சேர்த்துருக்கிறேன். சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயம் ஓரளவு பாதி வதங்கினா போதும், ரொம்ப வந்து செவக்க வதக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இந்த சமயத்தில் இடித்து வச்சுருந்த அந்த மிளகா சீரகம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மசாலாவை சேர்த்து கொஞ்ச நேரம் நல்லா வதக்கி விடுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா இதில் நம்ம முருங்கைக்கீரை சேர்த்துக்க போகிறோம். முருங்கைக்கீரையை பொறுத்த வரைக்கும் இளம் கீரையாக எடுத்துக்கோங்க, டேஸ்ட் நல்லா இருக்கும். இளங்கீரை கிடைக்கலன்னா கொஞ்சம் பெருசாக கூட எடுத்து உருவிக்கோங்க. கட்டாயமாக அதை கத்தியால் நறுக்கி சேர்க்காதீங்க. நறுக்கி சேர்த்தீங்க அப்படின்னா கசப்பு வந்துடும். அந்த பொடியாக நறுக்கிறதுனால முருங்கைக்கீரை டேஸ்ட்டு அடையில இறங்கி கொஞ்சம் கசப்பாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி கையாலேயே கிள்ளி விட்டு சேர்த்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு ரெண்டரை கைப்பிடி நான் வந்து சேர்த்துருக்கிறேன். அதிகமாக போடுறப்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது இல்லைன்னா நீங்கள் கொத்தமல்லி தழை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லை வேறு கீரை பசலைக்கீரை கூட சேர்த்துக்கலாங்க, நல்லாயிருக்கும். இதை கொஞ்ச நேரம் இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கு அப்புறமா இதில் நம்ம தேங்காய் சேர்த்துக்க போகிறோம். தேங்காயை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பல்லு பல்லாக கீறிட்டு கூட சேர்த்துக்கலாங்க, நல்லாயிருக்கும். நான் வந்து பசங்களுக்கு கொடுக்குறேன், அது வந்து பிடிக்காது அப்படிங்கிறதுனால நான் வந்து துருவி சேர்த்துருக்கிறேன். ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. தேங்காயும் ஆப்ஷனல், வேணான்னா நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். தேங்காய் போட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த பேனில் இருக்கிற சூட்டுக்கு கொஞ்சம் நேரம் வதக்கி விடுங்க. இந்த மாதிரி வதக்கி விடுறப்ப நேரம் ஆனாலும் அடை வந்து உங்களுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். அதுக்காக தான் வதக்கிக்கிறோம். இப்போ எல்லாம் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ மாவு எப்படி பிசையலாங்கிறத பார்க்கலாம். இப்போ எடுத்திருக்கிற மாவில் தேவையான அளவு உப்பு முக்கால் டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம ஏற்கனவே அந்த மசாலா இடிக்கிறப்போ ஒரு அரை டீஸ்பூன் போட்டோம் பார்த்தீங்களா, அதனால் போதும், தேவைப்படாது, கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா இப்போ நம்ம வதக்கி எடுத்து வச்சிருந்த அந்த வெங்காயம் கீரையெல்லாம் போட்டோம் பார்த்தீங்களா, அந்த சாமான்கள்லாம் சேர்த்துக்கோங்க. இது சூடாகவும் போட்டாலும் பரவாயில்ல, ஆறி போனாலும் பரவாயில்ல, நல்லா தான் இருக்கும். இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சம் சூடு தாழ்ந்ததுக்கு அப்புறமா கையால் நல்லா வந்து கலந்து விடுங்க. இப்போ இதை பிசையறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சாதாரண தண்ணியை யூஸ் பண்ணிக்கலாம். சுடு தண்ணியெலாம் ஊற்றி பிசையணும்னு அவசியம் கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. தண்ணி அளவு கரெக்டாக சொல்ல முடியாது. மாவு நல்லா நைஸாக அரைச்சிருந்தீங்கன்னா கம்மியாக தேவைப்படும். கொஞ்சம் நர நரன்னு இருந்துச்சுன்னா தண்ணி ஜாஸ்தி எடுக்கும். இப்போ இதை வீட்டில் அரைச்ச மாவுங்கிறதுனால ஒன்றரை கப்பு தண்ணி ஊற்றி கலந்துருக்கிறேன். மாவை பொறுத்த வரைக்கும் நல்லா சாஃப்டாக மாவு பிசைஞ்சுக்கோங்க. ரொம்ப டைட்டாக பிசைஞ்சிங்க அப்படின்னா ராகி அடை வர வரன்னு இருக்கும். இந்த மாதிரி சாஃப்டாகவும் இருக்கணும், ரொம்ப குழகுழப்பாகவும் இருக்கக்கூடாது. இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்துச்சுன்னா உங்களுக்கு சரியாக இருக்கும். இந்த மாவை ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. உடனே நம்ம அடை தட்டி சாப்பிட்றலாம். இப்போ இந்த அடை எப்படி தட்டலாம் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. ஈஸியான மெத்தடுன்னு பார்த்தீங்கன்னா பூரி ப்ரெஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது வச்சுருந்தீங்கன்னா வாழை இலை, அப்படி இல்லைன்னா எண்ணெய் கவர் இருக்குங்க பார்த்தீங்களா, அதில் லைட்டாக எண்ணெயை தடவிட்டு எந்த சைஸில் அடை வேணுமோ மாவு அதில் வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே ஒரு பாலித்தீன் கவரோ இல்லை வாழை இலையே வச்சுட்டு ஒரு சின்னதாக ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா நல்லா மெல்லிசாக உங்களுக்கு அடை வந்து கிடைக்கும். இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஈஸியான மெத்தடுங்க. டக்கு டக்குன்னு நம்ம அடை சுட்டு எடுத்துடலாம். மெல்லிசாக இருக்கிறப்ப சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், ஓரளவு நல்லா மெல்லிசாக தட்டியிருக்கேன். ரொம்ப சன்னமாக இல்லாமல் இந்த அளவுக்கு தட்டிக்கோங்க. இப்போ ட்ரெடிஷ்னல் அடை தட்டுற மெத்தடுன்னு பார்த்தீங்கன்னா டேரெக்டாக தோசைக்கல்லுலேயே தண்ணியை தொட்டு தட்டி எடுப்பாங்கங்க. இப்போ அது வந்து நமக்கு டக்குன்னு செய்கிறப்ப கையில் எதுவும் சூடு பட்டுருங்கிறதுனால வாழை இலையை கீழே வச்சு இந்த மாதிரி தண்ணி தொட்டு தட்டிக்கோங்க. இந்த மாதிரி தண்ணி தொட்டு தட்டுறப்ப உங்களுக்கு வந்து ஈரமாக இருக்கும், மேலே வர வரன்னு இருக்காது உங்களுக்கு அடை சாப்பிட்றப்ப.
இந்த மாதிரி நீங்கள் திக்காவும் தட்டிக்கலாம், உங்கள் விருப்பம்தான். இப்போ இதை வந்து நம்ம சுட்டு எடுத்துடலாங்க. அடை, தோசை இதெல்லாம் சுட்டு எடுக்கிறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு இரும்பு கல்லாக எடுத்துக்கோங்க. அது சாப்பிட்றதுக்கும் உடம்புக்கும் நல்லது. டேஸ்ட்டு டெக்ஸ்சரும் உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த வாழை இலையை இந்த மாதிரி கவுத்து விட்டீங்க அப்படின்னா அதுவே எடுக்கிறப்ப உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். ரெண்டு மெத்தடில் செய்கிற வாழை இலையும் இந்த மாதிரி திருப்பி எடுத்தீங்கன்னா டக்குன்னு நமக்கு வந்துருங்க. கொஞ்சம் மொத்தமாக தட்டுறப்ப நடுவில் இந்த மாதிரி ஒரு ஹோல் போட்டு எண்ணெய் விட்டு வேக வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்ல பக்குவமாக வெந்து வரும். இப்போ இதில் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தி விட்டாதாங்க நல்லா வேகும். இது வேகிறது ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே தான் வேக வைக்கணும். அதிக தீயில வேக வச்சிங்கன்னா ராகி உங்களுக்கு மாவு வந்து சட்டுன்னு வேகாது. இந்த மாவு நல்லா வெந்ததுக்கு அப்புறமா தாங்க சாப்பிடணும். அப்படி இல்லைன்னா வயிறு கோளாறு வந்துடும் உங்களுக்கு. நல்லா வெந்து இந்த அளவுக்கு வந்துச்சுன்னா சரியாக இருக்கும். நம்மளோட ragi adai ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த அடைக்கு சாப்பிட்ற மாதிரி ஒரு தேங்காய் சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. அதுக்கு ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்து வச்சுக்கோங்க. இதில் துருவின தேங்கான்னு பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு சேர்த்துருக்கிறேன். அதாவது நல்லா ஒரு பெரிய மூடி தேங்காய், ஒரு மூடி தேங்காய் துருவி சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கப்பு மெஷரிங் கப்பில் எடுத்திங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் பொட்டுக்கடலை, அப்படி இல்லைன்னா நீங்கள் வறுத்த வேர்க்கடலை கூட சேர்த்துக்கலாம். எது வேணுமோ சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு, முக்கால் டீஸ்பூன் கல் உப்பு, டேபிள் சால்ட்டுனாலும் முக்கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். கொஞ்சமாக இஞ்சி, இஞ்சி கட்டாயம் சேர்த்துக்கோங்க. இந்த அடை தோசையோட இந்த இஞ்சி ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். காரத்துக்கு தகுந்த அளவுக்கு பச்சை மிளகாய், நான் பச்சை மிளகாய் இதை கொஞ்சம் சுள்ளுன்னு ஆறு பச்சை மிளகாய் சேர்த்துருக்குறேன். வேணும்னா நீங்கள் குறைச்சிக்கோங்க. இப்போ இதை கொஞ்சமாக தண்ணி விட்டு லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சிக்கணும், நைஸாக அரைக்கக்கூடாது. இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், இந்த அளவுக்கு கொஞ்சம் சட்னி வந்து கெட்டியாக இருந்தால் தான் அடைக்கலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். தண்ணியாக அரைச்சா நல்லா இருக்காது. மிக்சி ஜார்லேயும் கொஞ்சமாக தண்ணி விட்டு அலம்பி சேர்த்துருக்கிறேன். இதை தாளிக்கிறதுக்காக எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் போட்டு நல்லா பொரிய விட்டு சவக்க விட்டு சேர்த்துருங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப ஒரு சிம்பிளான தேங்காய் சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. இந்த சட்னியை இந்த அடையோட வச்சு சாப்பிடுங்க. இதில் வேணும்னா கொஞ்சமாக நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக கொத்தமல்லி தழை கூட போட்டு அரைச்சி சாப்பிடலாம். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி அளவுகளோட இந்த கேழ்வரகு அடையும் தேங்காய் சட்னியும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.